வணக்கம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற அனைவருக்குமான பதிவு இது. 7ஆம் வகுப்பு பிரித்து எழுதுக. இப்போது புதுசாக ரிவைஸ் பண்ணியிருக்கிற டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் முதல் இலக்கணத்தில் 25 மார்க் கொடுக்குறாங்க. 25இல் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக முக்கியமான தலைப்பாக இடம்பெறுது. பிரித்து எழுதுக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த 6th 7th 8th இருக்கிறது எல்லாமே. இதை ஒரு தடவை பார்த்துக்கிட்டு எந்த வார்த்தையாக இருந்தாலும் எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு எலிஜிபிள்னு நான் சொல்லுவேன். வாங்க 7th இருக்கிற பிரித்து எழுதுக பார்க்கலாம். பிரித்தா அந்த ரெண்டு வார்த்தைகளுமே தனித்தனியாக பொருள் தரா மாதிரி இருக்கணும். அதான் பிரித்து எழுதுக. குறளாகும், குறள் கூட்டல் ஆகும். வானொலி, வான் கூட்டல் ஒலி தான் வந்து வானொலி, வான் கூட்டல் ஒலி. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. கொக்கியாது அப்படின்னா கொக்கு கூட்டல் யாது. நாடியாதுங்கிறது நாடு கூட்டல் யாது. தொப்பியாது தோப்பு கூட்டல் யாது. எனப்படுவது யாது, எனப்படுவது கூட்டல் யாது. கேன்மியா கேள் கூட்டல் மியா. சென்மியா செல் கூட்டல் மியா. இந்த கொக்கியாதுலேருந்து சென்மியா வரைக்கும் இலக்கணத்தில் உள்ள பதிவு, அதை பார்த்துக்கோங்க. காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும், கிழங்கெடுக்கும். பெயர் அறியானா பெயர் கூட்டல் அறியா. மனம் இல்லைன்னா மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு காட்டாறு. அனைத்துண்ணினா அனைத்து கூட்டல் உண்ணி தான் வந்து அனைத்துண்ணி. நேரமாகி நேரம் கூட்டலாகி. வேட்டையாடிய வேட்டை ஆடிய. முத்தீது அப்படிங்கிறது வந்து முள் கூட்டல் தீது. கற்றீது அப்படிங்கிறது கல் கூட்டல் தீது. பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு தான் வந்து தன்னெஞ்சு. தீதுண்டோ தீது கூட்டல் உண்டோ தான் வந்து தீதுண்டோ. யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ. கல் அலை கல் கூட்டல் அலை. பூட்டும் கதவுகள் பூட்டும் கதவுகள். தோரண மேடைனா தோரணம் கூட்டல் மேடை தோரண மேடை. வாசல் அலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல் பெருங்கடல். இன்றாகி இன்று கூட்டலாகி இன்றாகி. ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும் தான் வந்து என்றுரைக்கும். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின் வாய்த்தீயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவனொருவன் எவன் கூட்டல் ஒருவன். உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். இவையெல்லாம் இவை எல்லாம்.
வனப்பில்லைனா வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில். வன்கீரைனா வளம் கூட்டல் கீரை. கட்டி அடித்தல் கட்டி கூட்டல் அடித்தல் தான் வந்து கட்டி அடித்தல். கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம் வந்து கோட்டோவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு செப்பேடு. எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப அப்படின்னா எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில். மாரி என்று மாரி கூட்டல் என்று. மாரி கூட்டல் ஒன்றுன்னு வரும். மாரி ஒன்று. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடையெல்லாம் ஓடை கூட்டல் எல்லாம். ஞானச்சுடர்னா ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகுனா இன்பு கூட்டல் உருகு. இன்சொல் அப்படின்னா இனிமை கூட்டல் சொல். அறக்கதிர்னா அறம் கூட்டல் கதிர். நாடென்பனா நாடு என்ப. கண்ணிலாது அப்படின்னா கண் இல்லாது. மலையளவுனா மலை அளவு. தன்னாடுனா தன் கூட்டல் நாடு. இவை இல்லாது இவை கூட்டல் இல்லாது. தானொரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்து அப்படின்னா எதிர் கூட்டல் ஒலித்து. முதுமொழினா முதுமையான மொழி, முதுமை கூட்டல் மொழி. உங்களுக்கு நிறைய வார்த்தைகளுக்கு பொருள் தெரியும் போது தான் உங்களுக்கு பிரித்து எழுதுக ரொம்ப ஈஸியாக தெரிய வரும். ஒரு வார்த்தையை பிரிக்கும் போது அந்த வார்த்தைக்கு பொருள் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் பிரிக்க முடியும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.